இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவின் செயல்கள் ஒவ்வொன்றும் தந்தையாகிய இறைவனின் திருவுளத்தின்படி அமைந்தது. அந்த இயேசுவை போலவே நீங்களும் நானும் நமது செயல்களை கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ற செயல்களாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இறைவன் நமக்கு உணர்த்துகிறார். இறைவன் உணர்த்துகிற இந்த வாழ்வுக்கான பாடத்தை மனதில் இருத்திக் கொண்டு இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ இறைவனிடத்தில் இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.